என்ன உமா, நான் இவ்ளோ சந்தோஷமா பேசிட்டு இருக்கேன், எந்த ரியாக்ஷனும் இல்லாம உட்காந்துட்டு இருக்க?
ஆ இல்ல பரத், நான் அந்த யோசனையில தான் இருந்தேன். எந்த காரணத்துக்காக அவங்க இவ்வளவு நாள் காத்துட்டு இருந்தாங்களோ அந்த காரணத்துக்கு இன்னைக்கு ஒரு முடிவு தெரிஞ்சிருச்சு. உண்மையிலேயே அவங்க உங்க சொந்தம்னு தெரிஞ்சதும் எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு.
என்ன சொல்ற, ஷாக் ஆயிட்டியா? ஷாக் ஆகிறதுக்கு இதுல என்ன இருக்கு?
ஆ இல்ல, அது அது ஒரு மாதிரி இன்ப அதிர்ச்சி பரத்.
ஓ
அவங்க உங்க கூடவே இருந்திருக்காங்க, நீங்க அவங்கள காப்பாத்திருக்கீங்க. இப்படி எத்தனையோ சந்தர்ப்பங்கள். நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தப்ப கூட மனம் விட்டு நீங்க பேசிருப்பீங்க. உங்க உறவுகளை பத்தி நீங்க பேசிருப்பீங்க, அவங்க உறவுகளை பத்தி அவங்க பேசிருப்பாங்க. ஆனா அப்ப கூட உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன சொந்தம்னு தெரியாம போச்சே.
ஆமா உமா, இப்ப நினைச்சாலும் ஆச்சரியமா இருக்கு. ஆக்சுவலா பூஜா சிங்கப்பூர் போன போதோ இல்ல கும்பகோணம் போன போதோ கூட நான் போயிருந்தேன்னா இந்த விஷயம் எப்போ தெரிஞ்சிருக்கும். ஆனா கூட நான் போக முடியாம போயிடுச்சு.
எனக்கு என்னமோ இந்த விஷயம் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா எல்லாருக்கும் நல்லதாவும் இருந்திருக்கும், சந்தோஷமாவும் இருந்திருக்கும்.
ஏன் என்ன இப்ப தெரிஞ்சதுனால என்ன கெட்டு போச்சு? இப்ப என்ன, இப்ப தெரிஞ்சதுனால எல்லாருக்கும் சந்தோஷம் தானே, யாருக்கு எந்த கஷ்டமும் இல்லையா அதனால? அதுலயும் உங்க சித்தப்பா மூலமா இந்த விஷயம் தெரிய வந்தது வந்து ரொம்ப சந்தோஷம். பாரு, உங்க ஃபேமிலி மேல போட்டிருந்த கேஸை வந்து உங்க சித்தப்பா வாபஸ் வாங்கிட்டாரு. உங்க அப்பா அம்மாக்கு இதனால எவ்வளவு பெரிய ரிலீஃப். என்ன பூஜாவால நம்ம நிச்சயதார்த்தத்துக்கு வர முடியல, அது ஒண்ணு மட்டும் தான் கொஞ்சம் வருத்தம்.
இல்ல பரத், நான் வேற ஆங்கிள் யோசிச்சேன்.
எப்படியோ உமா, ஒரு நல்ல விஷயம் நடந்துருச்சு. ஒரு நல்ல விஷயம் நடந்ததுக்கு பிறகு அது எப்படி நடந்தது, ஏன் நடந்தது, இத்தனை நாள் எதுக்கு நடக்காம இருந்துச்சு, இப்படிலாம் யோசிக்கவே கூடாது. அதாவது கடவுள் நமக்கு சில விஷயங்களை எப்ப கொடுக்கணும்னு அவர் நினைக்கிறாரோ அப்பதான் கொடுப்பார். நாம் அதுக்கு முன்னாடி என்ன ட்ரை பண்ணாலும் எதுவும் முடியாது. இத்தனை நாள் பூஜா எனக்கு வெறும் தோழி மட்டும்தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்ப அவங்க எனக்கு உறவுக்காரங்களாவும் ஆயிட்டாங்க. எனக்கு அவங்க ஒரு பிலாசபராகவும் இருந்தாங்க. இப்ப எல்லாமே உண்மையாயிடுச்சு பாத்தியா?